வெங்காயத்துக்கு கூட விதை இருக்குங்க, ஆனியன் சீட்ஸுங்க.
வெங்காயத்துக்கும் விதை இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, ஸ்வீட். அப்புறம் துளசி விதைங்க.
துளசி கூட விதை இருக்கு.
ஆமாங்க. மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் ஆல் ஓவர் இந்தியா அனுப்புறாங்க சார். அந்தமான் கூட அனுப்பிச்சிருக்கிறேங்க சார். எல்லா வகையான சீட்ஸ் அனுப்புறாங்க, சீட்ஸ் பிளான்ஸுக்கு அனுப்புறாங்க. மாடி தோட்டம் அமைக்க தேவையான இந்த மாதிரி பாட்டுங்க, க்ரோ பேக்கு, மண்புழு உரங்க, டூல்ஸு எல்லாமே கொடுக்குறாங்க.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. வணக்கங்க சார்.
உங்க பேருங்க சார்?
என் பேர் சீட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ், அங்கன்னு கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க.
கோயம்புத்தூர் வரீங்க. இப்போ கள்ளக்குறிச்சி வந்து ஸ்டால் போட்டிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார், அக்ரி எக்ஸ்போல ஸ்டால் போட்டிருக்கேங்க சார்.
சரிங்க சார். இப்போ ஸ்டால் போட்ட இந்த நேரத்தில் மட்டும் சேல்ஸ் இல்லாம நீங்க வந்து எங்களுக்கு தேவைப்பட்டா வாட்ஸ்அப் கூட கொரியர் பண்ணி
மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் ஆல் ஓவர் இந்தியா அனுப்புறாங்க சார். அந்தமான் கூட அனுப்பிச்சிருக்கிறேங்க சார். எல்லா வகையான சீட்ஸ் அனுப்புறாங்க, சீட்ஸ் பிளான்ஸுக்கு அனுப்புறாங்க.
நம்மகிட்ட என்னென்ன வகையான பிளான்ஸ் சீட்ஸ் எல்லாம் இருக்கு?
சீட்ஸில் பார்த்தீங்கன்னா காய்கறி விதைகள்ங்க, கீரை விதைகள்ங்க, மூலிகை விதைகள்ங்க, ஆடு மாடுக்கு வர தீவன விதைகள்ங்க. அப்புறம் பிளான்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மெயினாக பன்னீர் கிரேப்ஸ் பண்ணுறோங்க, பன்னீர் திராட்சை பண்ணுறோம், பன்னீர் ரோஸ் பண்ணுறோம், கோவக்காய் பண்ணுறோங்க. அது இல்லாமல் மூலிகை செடிகள் எல்லா வகையான செடிகளும் பண்ணுறோங்க. பூக்கிழங்குல டியூப் ரோஸு, அமர்லிஸு, ஸ்பெராக்சிஸ் இந்த மாதிரி பூக்கிழங்குகளும் பண்ணுறோங்க. அப்புறம் வேலிகளுக்கு வர வேலி செடிகளும் பண்ணுறோம். கிழுவை கிழுவை வேலியெல்லாம் நாங்கள் நத்தா கொடுக்குறோங்க.
சரி சார். இப்போ நம்மகிட்ட வந்து இருக்கிற விதைகளோட நிலவரம் என்ன, என்ன வகை இங்க இப்போ இந்த ஸ்டால் போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துலாங்களா?
ஆமாங்க, பார்க்கலாங்க சார், பார்க்கலாங்க சார். பாருங்க சார், இது எல்லாமே வந்து காய்கறி விதைகள் தாங்க. இது எல்லாமே காய்கறி விதைகள்ங்க. இது பார்த்தீங்கன்னா கள்ளி அவரைங்க, கள்ளி அவரைன்னு சொல்லுவாங்க.
கள்ளி அவரை, அது என்ன கள்ளி அவரை, அது பேர் எப்படி?
அது விங்கடு பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கள்ளி அவரைங்க.
ஆஹா.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பூனைக்காளி விதைங்க.
விதைகளோட விதை விலை சொல்லலாமா?
எல்லாமே பேக்கெட் இருபது ரூபாங்க.
எல்லா பாக்கெட்டுமே இருபது ரூபா தான்.
ஆமாம், இருபது ரூபாய்ங்க. இது பூனைக்காளிங்க, இது ஸ்பெஷலுங்க, பழைய காலத்து விதைங்க.
ஆஹா.
இது வந்து மூக்குத்தி அவரை, இது பழைய காலத்து விதைங்க.
ம் ம் சரி.
அது இல்லாமல் பீர்க்கன், பட்டாணி, அப்புறம் முள்ளங்கி, பீட்ரூட்டுங்க, கேரட்டு, சிகப்பு வெண்டை, அப்புறம் பாருங்க வெண்டையில நிறைய வெரைட்டி இருக்குங்க.
ஆ சரி. ம் ம் சரி. ஆ
அப்புறம் பீட்ரூட்டு, கொத்தவரை, மிதிப்பாகல், பாகல்ங்க, நீலப்புடலைங்க, வெள்ளரி, நூல்கோலுங்க, முலாம்பழம், பாவக்காய்ங்க, வெள்ளை பாகல்ங்க, நார்மல் பாகல்ங்க, அப்புறம் செடி அவரை, கொடி அவரைங்க, எல்லாமே இருக்குங்க.
ஆ சரி. ம் சரி. ம் ம்
முதல்ல புளிச்சக்கீரை, கீரை விதை எல்லாமே அரைக்கீரை, தண்ணிக்கீரை, புளிச்சக்கீரை, பாலாக்கீரை, பன்னீர் கீரை, எல்லா வகையான விதைகளும் இருக்குங்க.
சரி.
அது இல்லாமல் பூ விதைகள் பார்த்தீங்கன்னா பூ விதைகள் இருக்குங்க.
ம் என்ன பூ?
பூ விதைகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து மேரிகோல்டுங்க, இது ஜினியாங்க, இது பால்சம்ங்க, இது பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர், கனகாம்பரம்ங்க.
சரி சரி. ம்
எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க பாருங்க. இதுல இந்த விதைகள்ங்க. அப்புறம் வெங்காயத்துக்கு கூட விதை இருக்குங்க, ஆனியன் சீட்ஸுங்க.
வெங்காயத்துக்கும் விதை இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, ஸ்வீட் கார்னுங்க, ஆமணக்கு, அப்புறம் சரக்கொன்றைன்னு சொல்லிட்டுங்க மரத்து வர விதைங்க.
சரி.
இது கல்யாண முருங்கைங்க, கல்யாண முருங்கை, மரத்துவரை, மரத்துவரை.
ம் ம் சரி.
அப்புறம் நார்மல் மரத்துவரைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்குங்க பிளான்டேஷனுங்க.
அது என்ன துவரை. ஓகே. ஆ
அப்புறம் அவு அவுரிங்க. இது பார்த்தீங்கன்னா அவுரின்னு சொல்லிட்டு இது வந்து ஹேர் டைக்கு யூஸ் பண்றாங்க.
சரிங்க சார்.
நம்ம ஹேருக்கு வந்து இது கூட மருதாணி கூட இந்த அதனோட பவுடரை, இது பவுடராக கொடுக்குறோம், விதையாக கொடுக்குறாங்க.
ம்
இதுதான் நேச்சுரல் ஹேர் டைங்க, அவுரி விதைங்க.
ஆ
இந்த இண்டிகோ பவுடர்னு சொல்லுவோம்லங்க, அந்த பவுடருக்கு வர விதைங்க இது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் துளசி விதைங்க.
ஆ ஓ, துளசி கூட விதை இருக்கு.
ஆமாங்க. அது இல்லாம சங்குப்பூவும் தராங்க. இந்த சங்குப்பூ விதைங்க, முடக்கத்தான், மயில் மாணிக்கம், சுண்டக்காய் விதைங்க, இந்த மாதிரி தொட்டாசினிங்க விதைங்க, மருதாணி.
தொட்டாசினி கூட விதை இருக்குங்களா?
ஆமாங்க சார், விதையா ஆ ஆ வளர்க்குறாங்க சார், மூலிகைங்க சார்.
அதெல்லாம் வளர்க்குறாங்களா வச்சு?
அது இல்லாமல் பார்த்தீங்க, ஆமாங்க பாருங்க, திருநீற்று பச்சிலைங்க, சங்க அடுக்கு பூவுங்க, இதே மாதிரி அந்தி மந்த அந்தி மல்லி, சங்குப்பூ, இந்த மாதிரி எல்லா விதைகளுமே நம்ம கிட்ட அவைலபிள்ங்க.
அதெல்லாம் கிராமத்துல வந்து இந்த அதெல்லாம் அப்படியே இருக்கும்.
அதே மாதிரி ஆடு மாடு தீவனத்துக்கு வர விதைகள்ங்க. ஆடு மாடு தீவனத்துக்கு பார்த்தீங்கன்னா கோஎஸ்எஃப் தேர்ட்டி த்ரீங்க, சவுண்டல்ங்க, சூபா புல்லுங்க, குதிரை மசால், வேலி மசால், முயல் மசால், எல்லா விதையும் விதைகளும் கிடைக்குதுங்க. பில்லோட கரணையும் நாங்கள் கொடுக்குறோங்க. அது இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா முகத்துக்கு போடுற முல்தானி மட்டிங்க, ஆக்சுவலாக முல்தானி மட்டி பவுடருங்க இது. அப்புறம் இது வந்து கஸ்தூரி மஞ்சள்ங்க. இது வந்து நேச்சுரல் நார்மல் கஸ்தூரி மஞ்சள்.
எல்லாமே ஆர்கானிக் தானா எப்படி?
ஆமாங்க, நேச்சுரல் தாங்க, எல்லாம் நேச்சுரல் ப்ராடக்ட் தானுங்க. இது கூட நாங்கள் மாடி தோட்டம் அமைக்க தேவையான இந்த மாதிரி பாட்டுங்க, க்ரோ பேக்கு, மண்புழு உரங்க, டூல்ஸு எல்லாமே கொடுக்குறோங்க.
எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குங்க.
மாடி தோட்டம் வீட்டு தோட்டத்துக்கு வீட்டு தோட்டம் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. எல்லாமே நம்மகிட்ட இருக்கு.
சப்போர்ட் பண்றேங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
இப்போதைக்கு ஸ்டால் போடுறதுக்காக கொஞ்சமா தான் லிமிட்டடா தான் எடுத்துட்டு வந்துருக்கீங்க.
ஆமா கொஞ்சம் ஆமாங்க ஆமாங்க. அதே மாதிரி இந்த நம்பருக்கு நம்ம வாட்ஸ்அப் பண்ணிட்டோம்னா மேக்ஸிமம் வாட்ஸ்அப்ல அவங்க அட்ரஸ் அனுப்பிச்சு விட்டாங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணிடலாங்க. கோயம்புத்தூர்ல வந்துங்க ஏஆர் சீட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ்ங்க, கோயம்புத்தூருங்க. இது நம்மளோட பேருங்க, எஸ்எஃப் சீட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ்ங்க, Naga.
சரி.
Eight three triple zero six two double nine three நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொரியரோ போஸ்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோங்க. முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்பில் மேக்ஸிமம் ஆர்டர் எடு எடுத்துட்டு இருக்கிறாங்க. தேங்க்யூங்க சார், thank you.